கவி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜூஸ் போட்டுட்டு இருக்கேங்க. குடிக்கிறீங்க?
சாப்பிட்டியா?
அதுக்கு பதிலாக தான் ஜூஸ் போட்டுட்டு இருக்கேன். டயட்ல இருக்கேன் சரிங்களா, அதனால ஜூஸ் போட்டுட்டு இருக்கேன். இந்த ஜூஸர் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வாங்கினேன் அப்படின்னா திருச்சியில் இருக்கக்கூடிய Smart Associates இல் வாங்கினேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்பவே வந்து ஸ்பீடாகவும் ஜூஸ் போட முடியுது. சாப்பாடு செய்கிற டைம் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக இருக்கிறனால ஜூஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஃபுல் வீடியோ நான் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜூஸ் வந்து ஒன் மினிட்ல வந்துட்டு அவ்வளோ பழத்தையும் அவ்வளோ சீக்கிரமாக போட முடியுது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், இந்த ஜூஸ் எல்லாமே நான் தான் போட்டேன் சரிங்களா.
அப்படியா?
ஆமாம், சாப்பாடு கிடையாது, எனக்கு ஜூஸ் தான். ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. கிச்சன் ஒவ்வொருத்தர் வீட்டு கிச்சன்லையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேங்க. ஆரோமா கிட்டத்தட்ட லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஜூஸ் போட்டாச்சு. இங்கே பாருங்க, ஜூஸ் பாருங்க, நானே போட்ட ஜூஸ் அவ்வளோ சீக்கிரமா போட்டாச்சுங்க. குடிச்சிட்டு தெம்பா பேசுறேங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆக்சுவலாக அந்த சீடு கூட இந்த உரிச்சு சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தாங்க இருக்கு. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம ஜூஸரோட குவாலிட்டியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, கீழே போட்டா கூட கொஞ்சம் கூட ஒரு ஸ்கிராச்சே இருக்காது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சொந்த தயாரிப்பு, கோயம்புத்தூர் மேனுஃபேக்சரிங் தான். அதனால ஒரு ஸ்கிராச் கூட இருக்காது, உடையவே உடையாது. ஏன் நம்ம ஒன் இயர் கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா இதான் காரணம். ரீசனபிள், ரொம்ப சூப்பரா இருக்கும். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க சார்.
இப்போவே இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்க இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுங்க. Bye, thank you.